இஸ்ரேலுக்கு உள்ளேயே பாரிய அழுத்தங்கள் உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. பல கட்டங்களில் வெளிநாடுகளுடைய அழுத்தங்கள் இருக்கிற அதே நேரம், ஐநாவினுடைய அழுத்தங்கள் இருக்கிற அதே நேரம், அரபு நாடுகள் அழுத்தம் கொடுக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமரால் இனிமேல் ஒன்றுமில்லை என்கிற ஒரு நிலையும் எட்டப்பட்டிருக்கிறது. அது எப்படி என்கிற விரிவான செய்திகள் இன்றைய வீடியோவை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாட்டுக்குள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்கள் நிற்காமல் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருப்பதே என்னன்னு சொன்னா, சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் கொண்டு வரப்பட வேண்டும், அதே நேரம் எலெக்ஷனும் கொண்டு வரப்பட வேண்டும், தேர்தலும் நடத்தப்பட வேண்டும். அதாவது பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்தவரையில் சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை முடிக்கிற அதே நேரம் அவருக்கு இன்னொரு கடமை இருக்கிறது, தேர்தலை நடத்த வேண்டும். தேர்தலை நடத்தினால் கண்டிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு வீட்டுக்கு செல்வார் என்பதை அங்குள்ள ஆய்வாளர்களே மிக தெளிவாக சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்த விவகாரத்தில் பெஞ்சமின் நெதன்யாகு இழுத்தடிப்பு செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் தற்போதைய இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்திலிருந்து அவரால் பின்னுக்கு செல்ல முடியாமல் இருக்கும் என்கிற ஆய்வுகளும் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவில் என்கிறது மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. குறிப்பாக அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையில நோயாளிகள் நிரம்பி வழிகிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு கவலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா அவ்வளவு தாக்குதல்கள் நடைபெறுகிறது. நோயாளிகள்னா நம்ம அட்டாக் நோயாளிகள் என்பது ஒரு பகுதி, அதாவது இந்த யுத்தத்தினால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிற மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவர்கள் ஒரு பகுதியாக இருந்தாலும் ஆல்ரெடி மனிதர்கள் என்கிற வகையில் அனைத்து மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையான நோய்கள், சின்ன நோய் பெரிய நோய் ஏதாவது இருக்கும்ல, ஜுரமாவது இருக்கும்ல குறைஞ்சது, அந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் அதற்கு மருந்தெடுப்பதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. இந்த சிறிய சிறிய நோய்களை பற்றிய பேச்சுக்களை கூட நம்ம பக்கத்தில் கூட எடுக்க முடியாது. சின்னதொரு ஜுரம் இருக்குது அல்லது ஃபீவர் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி அதெல்லாம் ஓரமாக்கிருங்க. பெரிய பெரிய நோய்கள் இருக்குமா இல்லையா, புற்றுநோயாளர்கள் இருக்கிறார்கள், அதே போன்று மற்ற மற்ற சுவாச கோளாறு உள்ள நோயாளிகள் இருக்கிறார்கள், இதய பிரச்சனை இருக்கக்கூடிய நோயாளிகள் இருக்கிறார்கள், சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க. இவர்களுக்கு கூட அங்கே மருந்துகள் இல்லை. எனவேதான் அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனை நிரம்பி வழிகிறது. காயமுற்றவர்கள் ஒருபுறம் இருக்கிறார்கள், ஆல்ரெடி நோயாளிகளாக இருப்பவர்கள் இன்னொரு புறம் இருக்கிறார்கள். யாருக்கு மருத்துவம் கொடுப்பது என்பதே மிகப்பெரிய கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது. அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். தொடர்ந்தும் அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்து வருகிறோம். பிரார்த்தனையில் நாம் சோர்வு அடைந்து விடக் கூடாது என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவங்க இஸ்ரேலோட சண்டையிடுகிறார்கள், அவர்களோடு முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், தங்கள் நாட்டை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக தியாகங்களை செய்து கொண்டிருக்கும் போது நம்மளால முடிஞ்சது துஆ மட்டும்தானே. நம்ம அந்த துஆவிலேயே நிராசை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அது அவர்களுக்கு நாம் செய்கிற துரோகமாக மாறிவிடாதா? எனவே ஒவ்வொரு நேரமும் 5 நேர தொழுகைகளிலும் அந்த மக்களுக்காக கையேந்த மறந்து விடாதீர்கள், அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள், அந்த மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்ப மறந்து விடாதீர்கள் என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொண்டு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில்.